புனித வாலண்டன் இவர் ரோமன் கத்தோலிக்க சபையைச் சேர்ந்த இத்தாலிக்காரர். புனித வாலண்டன் இவர் ரோமன் கத்தோலிக்க சபையைச் சேர்ந்த இத்தாலிக்காரர். மறைசாட்சியாய் மரித்த இவரும் ஒரு ரோமன் கத்தோலிக்க வீரர். காதலர் தினமாக இவரை இனங்காணுகிறது உலகம். காதலர் தினத்தன்று இவரை இனங்காணுகிறது உலகம். ஆனால் இவரை மறைசாட்சியாக மரித்த இறைமாட்சி திலகம். காதலர் தினமாக இவரை இனங்காணுகிறது உலகம். ஆனால் இவர் மறைசாட்சியாக மரித்த இறையாட்சி திலகம். காலதி காதலர் தின களியாட்டத்திற்கு புனித வாலண்டன் பொறுப்பல்ல. காதலர் தின களியாட்டத்திற்கு புனித வாலண்டன் பொறுப்பல்ல. இவர் காம களியாட்டத்தை சாமத்தில் கொளுத்திவிடும் காம நெருப்பல்ல. காதலர் தின களியாட்டத்திற்கு புனித வாலண்டன் பொறுப்பல்ல. இவர் காம களியாட்டத்தை சாமத்தில் கொளுத்திவிடும் காம நெருப்பல்ல. இவர் மறைசாட்சியாய் மரித்த இறையாட்சி புனிதர். இவர் மறைசாட்சியாய் மரித்த இறையாட்சி புனிதர். அரச ஆதிக்கத்திலிருந்து இளைஞரை இளைஞரை காத்த இறையாட்சி மனிதர். ஒரு மறை மனிதரையும் காதல் சிறைக்குள் அடைக்கிறது காதலர் தின கொண்டாட்டம். ஒரு மறை மனிதரையும் காதல் சிறைக்குள் அடைக்கிறது காதலர் தின கொண்டாட்டம். இத்தினத்தால் இவ்வுலகில் பெண்ணை பெற்றவனுக்கும் கண்ணை விற்றவனுக்கும் தினமும் திண்டாட்டம். ஒரு மறை மனிதரை காதல் சிறைக்குள் அடைக்கிறது காதலர் தின கொண்டாட்டம். இத்தினத்தால் இவ்வுலகில் பெண்ணை பெற்றவனுக்கும் கண்ணை விற்றவனுக்கும் தினமும் திண்டாட்டம். வரைமுறை இல்லாத காதல் திருமறைக்கு ஒவ்வாது. வரைமுறை இல்லாத காதல் திருமறைக்கு ஒவ்வாது. கணவன் மனைவி காதலோ மணவரையில் மணக்கும் சவ்வாது. காதல் என்பது காமம் கலவாத தூய அன்பு. காதல் என்பது காமம் கலவாத தூய அன்பு. இந்நாளில் எல்லோரிடமும் இருக்கிறதா இந்த தூய பண்பு? அன்பு என்ற நற்பண்பின் மறு வடிவந்தான் காதல். அன்பு என்ற நற்பண்பின் மறு வடிவந்தான் காதல். காம காதலால் சாமத்தில் வந்துவிடும் மோதல்.
காதல் என்பது கலப்படமில்லாத அன்பு. காதல் என்பது கலப்படமில்லாத அன்பு. இன்றைய காதலர்களுக்கு புலப்படுக இன்றைய காதலர் கண்ணுக்கு புலப்படுகிறதா அந்த பண்பு? காதல் என்பது கலப்படமில்லாத அன்பு. இன்றைய காதலர் கண்ணுக்கு புலப்படுகிறதா அந்த பண்பு? கொண்ட கணவ கணவனை மனைவி காதலிப்பது தப்பில்லை. கொண்ட கணவனை மனைவி காதலிப்பது தப்பில்லை. இருவரும் குடும்பத்தை காதலிப்பதற்கு குவலயத்திலே ஒப்பில்லை. கொண்ட கணவனை மனைவி காதலிப்பது தப்பில்லை. இருவரும் குடும்பத்தை காதலிப்பதற்கு குவலயத்திலே ஒப்பில்லை. காமத்திற்கு கோமம் வளர்க்கக்கூடாது காதல். காமத்திற்கு கோமம் வளர்க்கக்கூடாது காதல். காமத்திற்கு கோமம் வளர்த்தால் வந்துவிடும் சாமத்திலே மோதல். காமத்திற்கு கோமம் வளர்க்கக்கூடாது காதல். காமத்திற்கு கோமம் வளர்த்தால் சாமத்திலே வந்துவிடும் மோதல்.